நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு எட்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களில் உள்ள ஐம்பத்தேழு தொகுதிகளில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் மாநிலங்களில் தலா பதிமூன்று தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் ஒன்பது, பீகாரில் எட்டு, ஒடிசாவில் ஆறு, ஹிமாச்சல பிரதேசத்தில் நான்கு, ஜார்க்கண்டில் மூன்று மற்றும் சண்டிகர் மக்களவை தொகுதிகளில் காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. மக்கள் ஆர்வத்துடன் வரிசையில் நின்று ஜனநாயக கடமையாற்றி வருகின்றனர். வட மாநிலங்களில் கடும் வெப்ப அலை வீசுவதால் வாக்குச்சாவடிகளில் சிறப்பு ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஆதித்யநாத் கோரக்பூரில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். பஞ்சாபில் கடும் வெப்பத்திலும் மக்கள் வாக்களித்து வருகின்றனர். அம்மாநில ஆம் ஆத்மி முதலமைச்சர் பகவந்த் மான் சிங் சங்ரூர் தொகுதிக்கு உட்பட்ட சாவடியில் மனைவி குர்பிரீத் கவுருடன் சென்று வாக்கினை பதிவு செய்தார்.
ਪੰਜਾਬ ਦੇ ਲੋਕਤੰਤਰ ਲਈ ਬਹੁਤ ਵੱਡਾ ਦਿਨ ਹੈ। ਅੱਜ ਤੇਰਾਂ ਦੀਆਂ ਤੇਰਾਂ ਲੋਕ ਸਭਾ ਸੀਟਾਂ ਤੇ VOTING ਹੋ ਰਹੀ ਹੈ ਔਰ ਪੰਜਾਬ ਦੀ ਜਿਹੜੀ VOTING ਦੀ ਹਿਸਟਰੀ ਰਹੀ ਹੈ, ਉਹ ਇਹੀ ਕਹਿੰਦੀ ਹੈ ਕਿ ਪੰਜਾਬ ਦੇ ਲੋਕ ਭਾਰੀ ਗਿਣਤੀ ਚ ਆ ਕੇ ਆਪਣੇ ਵੋਟ ਦੇ ਅਧਿਕਾਰ ਦਾ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦੇ ਨੇ। ਮਤਲਬ ਸੱਤਰ ਪਰਸੈਂਟ ਤੋਂ ਵੀ ਉੱਪਰ, ਪਚੱਤਰ ਤੋਂ ਵੀ ਉੱਪਰ, ਅੱਸੀ ਤੋਂ ਵੀ ਉੱਪਰ ਪਰਸੈਂਟੇਜ ਜਿਹੜੀ ਹੈ ਦੇਖੀ ਗਈ ਹੈ।
பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் நட்டா ஹிமாச்சல் மாநிலத்தில் உள்ள பிலாஸ்பூரில் மனைவி மல்லிகாவுடன் சென்று வாக்களித்தார். ஒன்றிய அமைச்சரும் ஹமீர்பூர் தொகுதி வேட்பாளருமான அனுராக் தாக்கூர் தன்னுடைய தந்தையும் ஹிமாச்சலின் முன்னாள் முதலமைச்சருமான பிரேம்குமார் துமாலுடன் சென்று ஜனநாயக கடமையாற்றினார்.
अगर आप पोलिंग बूथ पर देखेंगे तो भारी उत्साह है। लोग लोकतंत्र के पर्व को मनाने के लिए सुबह पहला काम मतदान करने का करते हैं और ये उत्साह दिखाता है कि दुनिया के सबसे बड़े लोकतंत्र में फिर एक बार
ஜார்க்கண்டில் மூன்று, சண்டிகரில் ஒன்று என ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. வாரணாசி தொகுதியில் போட்டியிடும் பிரதமர் திரு மோடி, இமாச்சல பிரதேசத்தின் ஹமீர்பூரில் களம் காணும் மத்திய அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர், மண்டியில் போட்டியிடும் நடிகை கங்கனா ரணாவத், பீகாரின் பாடலிபுத்திர.
अच्छी सरकार को चुनने के लिए लोग वोट कर रहे हैं और देश को आगे बढ़ाने के लिए।
ஹிமாச்சல பிரதேசத்தின் மாண்டி தொகுதி பாஜக வேட்பாளர் நடிகை கங்கனா ரணாவத் தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடியில் வாக்கினை பதிவு செய்தார். பீகார் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவருமான லாலு பிரசாத் மனைவி ராப்ரி தேவி மற்றும் மகள் ரோஹிணியுடன் பாட்னாவில் உள்ள மையத்தில் வாக்களித்தார். முன்னாள் கிரிக்கெட் வீரரும் ஆம் ஆத்மி எம்பியுமான ஹர்பஜன் சிங் பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரிலும் ஆம் ஆத்மி எம்பி ராகவ் சந்தா லக்னூரிலும் வாக்குகளை பதிவு செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.